அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. கொழும்பும் வந்து நான் முன்னாடியெல்லாம் சொல்லுவேன்ல நுவரெலியா மாதிரி இருக்குன்னு, அதை விட இதுவாக இருக்குது. அவ்வளவு மழை, கொஞ்ச நேரம் மழை நிற்கிது, அதுக்கப்புறம் பேஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஏரியாலாம் எப்படி? இது வரைக்குமே சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் 10 பேர் வரைக்குமே உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு 7 மாவட்டங்களுக்கு வந்து இரண்டாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கையை வந்து இடர் முகாமைத்துவ நிலையம் வந்து கொடுத்திருக்காங்க. ரத்னபுர, பதுல்ல, கழுத்தர, மாத்தர, கேகல்ல, கண்டி, காலி போன்ற இடங்களுக்கு வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக 4 பேர் காயமடைஞ்சிருக்காங்களாம். சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 504 குடும்பங்களை சேர்ந்த 1790 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. 5 வீடுகள் முழுமையாகவும் 193 வீடுகள் பாதி அளவில் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 குடும்பங்களை சேர்ந்த 16 பேர் பாதுகாப்பு முகாம்களில் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து சில பாதைகளும் வந்து கீழே ரொம்ப மண்ணரிப்பெல்லாம் ஏற்பட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கு. போகும்பொழுது வரும்பொழுது கவனமாக போங்க. நேற்று கூட ஒரு ஆட்டோ ஒன்றுக்கு மேலே ஒரு மரம் வந்து விழுந்து உயிரிழப்புகள் வந்து நிகழ்ந்திருந்தது. நீங்கள் எங்கே எங்கே போறீங்களோ, தூர பயணம் போறீங்களோ, பக்கத்தில் போறீங்களோ, தேவையில்லாமல் வெளியே போகிறத வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. சுற்றுலா போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கொஞ்சம் சுற்றி பார்க்கலான்னு வெளியே போகிறதுலாம் கொஞ்சம் இந்த கொஞ்ச நாட்களுக்கு மழை வந்து நிற்கும் வரைக்குமே அதை கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. தயவு செஞ்சு வீட்டில் சொல்கிறத வந்து கொஞ்சம் கேட்டுக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு சொல்லலாம். இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்க. இதுவெல்லாம் போக இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம் நாட்டினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி திசாநாயக்க முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய பிறந்த நாள். இலங்கையினுடைய முதல் குடிமகன் 57வது வயதை வந்து இன்னைக்கு கொண்டாடுறார். நம்ம ஜனாதிபதியை பார்க்கும்பொழுது இவருக்கு 57 வயசா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் ஜனாதிபதி அவர்கள் ஆரம்ப காலத்துல, அதாவது 2000ஆம் ஆண்டு டைம்ல தான் அவர் வந்து பாராளுமன்றத்துக்குள்ள வர்றாரு. கிட்டத்தட்ட 25 வருஷமா வந்து எம்பி ஆகவோ அமைச்சராகவோ இருந்திருக்காரு, பாராளுமன்றத்துல இருந்திருக்காரு. ஆரம்ப காலத்துல பாக்குறதை விட இப்ப அவர் வந்து கொஞ்சம் ஃபிட்னஸை வந்து மெயின்டைன் பண்றாரு அப்படின்னு வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அளவுல ஜனாதிபதி அவர்களை பார்க்கும் பொழுது இந்த வயசா அப்படின்னு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஜனாதிபதி அவருடைய ஹெல்த்ல, அவருடைய ஃபுட்ல, அவருடைய எல்லா விஷயங்களையும் ஃபிட்னஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜனாதிபதி அவர்களை வந்து பற்றி நம்ம சுருக்கமாக நான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அழகான முறையில் ஒரு சின்ன ஒரு தொகுப்பா கொடுத்திருக்காரு ஆர் சனத் அப்படிங்கிறவர். இவர் வந்து சில விஷயங்கள் ஒரு ஆர்டிக்கல் எழுதுவார் ஃபேஸ்புக்லலாம். நம்ம கிட்ட கூட இன்டர்வியூ தந்திருக்காரு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அண்ட் சனத் வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, ஜனாதிபதி அவர்கள் வந்து கலேவல மகுல்கஸ்வ பகுதியில வந்து பிறந்திருக்காரு. 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 24ஆம் திகதி அப்படின்னு வந்து சொல்றாங்க. 4 வருஷங்களுக்கு அப்புறமா அவர் வந்து கெகிராவில வந்து குடியேறி இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆரம்ப கல்வியை வந்து ஜனாதிபதி அவர்கள் தம்புத்தேகமையில் இருக்கக்கூடிய காமினி வித்யாலயத்துல வந்து கல்வி பயின்று இருக்காரு. உயர்கல்வியை வந்து தம்புத்தேகமையில உள்ள மத்திய கல்லூரியில கல்வி பயின்று இருக்காரு. இந்த பாடசாலையில, அதாவது தம்புத்தேகமையில இருக்கக்கூடிய மத்திய கல்லூரியில உயர்தரத்துல சித்தி அடைஞ்சு யூனிவர்சிட்டிக்கு தெரிவான முதல் மாணவர் வந்து நம்ம ஜனாதிபதி ஏகேடி தான் அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். 1992ஆம் ஆண்டு கலனி யூனிவர்சிட்டிக்கு வந்து இவர் வந்து ஃபேக்கல்டி ஆஃப் சயின்ஸுக்கு வந்து தெரிவாகி இருக்காரு. அதுல வந்து படிச்சு முடிஞ்சு 1995ஆம் ஆண்டு பிஎஸ்சி பட்டதாரியாக வெளியே வர்றாரு. 1997ஆம் ஆண்டு இலங்கை சோசலிச இளைஞர் அமைப்புல ஒரு அமைப்பாளராக இருக்காரு. அரசியல் பிரவேசத்துக்கு முன்பாக அவர் என்ன ஆகிறார் அப்படின்னா 87 காலகட்டங்கள்ல வந்து சின்ன சின்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ரயில்ல எல்லாம் வந்து மாங்காய், சிகரெட்டு, இந்த இனிப்பு பண்டங்கள் வந்து விற்றதாக அவர் சில ஊடகங்களை வந்து சொல்லியிருக்காரு. அவரும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறதாக வந்து சொல்லியிருக்காரு. தம்புத்தேகம ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல தானே அவருடைய வீடு, அந்த ரயில்களை வந்து விற்றதாக கூட அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது 1998 மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக வந்து களமிறங்கி இருந்தாரு. 2000ஆம் ஆண்டுல தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவானாரு நம்ம ஜனாதிபதி ஏகேடி அவர்கள். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, 1997 சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். அதே 97ஆம் ஆண்டு ஜேவிபியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998 ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் வந்து அவர் வந்து செயற்பட்டு வந்து தான் அரசியலுக்கு வந்து உள்வாங்கப்பட்டிருக்காரு 2000ஆம் ஆண்டு. 1998ஆம் ஆண்டுல நான் சொன்ன மாதிரி மத்திய மாகாண சபை தேர்தலில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கி நாடாளுமன்றத்துக்கு 2000 தெரிவாகி 2004 வந்து குருநாகல மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் நாடாளுமன்றத்துக்கு ரெண்டாவது முறை வந்து அவர் வந்து மக்களினுடைய சப்போர்ட்டோட தெரிவாகி இருந்திருக்காரு. 2008 வந்து ஜேவிபி நாடாளுமன்ற குழு தலைவராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கார். 2010 தேசிய பட்டியலூடாக மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு ஏகேடி அவர்கள் வந்து தெரிவாகி இருக்காங்க. 2014 ஜனவரி 2ஆம் தேதி ஜேவிபியின் தலைமை பொறுப்பு வந்து இவருக்கு வந்து கையளிக்கப்படுது. அவர் பதவி ஏற்றதன் பின்னர் மாகாண சபை தேர்தலில் ஜேவிபியின் வாக்கு வங்கி வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. திரும்ப 2015 நடைபெற்ற பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு நம்ம ஜனாதிபதி. சபையில எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாகவும் அமைப்பாளராகவும் வந்து பதவி வகிச்சிருக்காரு. 2019 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக, ஜனாதிபதி வேட்பாளராக வந்து களமிறங்கி இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட்டு இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அவர் வந்திருக்காரு அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு விஷயம். இதுக்கு இடையில 1990ஆம் ஆண்டு யூனிவர்சிட்டிக்கு போறதுக்கு முன்பாக நான் சொன்னேன் இல்லையா, அந்த 87, 88, 89 காலகட்ட பகுதியில 1990ல இருந்து 93 வரையான காலப்பகுதியில் யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டே ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டே அவர் வந்து ஒரு கணித பாட தொண்டர் ஆசிரியராக வந்து ஆண்டியாகல பகுதியிலே வந்து அவர் சேவையாற்றி இருக்காரு. உயர்தர வகுப்பு படிக்கக்கூடிய ஏ லெவல் மாணவர்களுக்கு வந்து அவர் வந்து கணித பாடங்களை வந்து சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஜனாதிபதி ஏகேடி வந்து தன்னுடைய 57வது பிறந்த நாள் வந்து இன்னைக்கு அழகான முறையில கொண்டாடுறாரு. ஆனா அவர் வந்து எதையுமே செலிப்ரேட் பண்ணல. அவருக்கு பர்த்டேன்னு உடனே அவருடைய விரும்பிகள், அவரை பிடிச்சவங்க எல்லாரும் வந்து விஷ் பண்ணி போட்டிருக்காங்க. அவர் வந்து எதையும் செலிப்ரேஷனோ பெரிய பெரிய இதுகளை வந்து விரும்பாதவர். என்ன சொல்றது, கொஞ்சம் நம்ம பெருசா எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத எளிமையை விரும்பக்கூடிய ஒரு ஜனாதிபதி. மக்களோட மக்களாக நின்று நான் உங்களுக்கு ஒரு புகைப்படம் காமிக்கிறேன் பாருங்க. நான் நினைக்கிற மாதிரி ஒரு 1987, 86 காலகட்ட பகுதியில எடுத்த புகைப்படமாக இது இருக்கலாம். காலில் ஒரு செருப்பு போட்டு ஜஸ்ட் ஒரு மலைப்பாதையில இருந்து அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த புகைப்படம் வந்து இவரை வந்து இவரா நம்ம ஜனாதிபதி இப்படியா இருந்திருக்காரு, சாதாரண மக்களோட வந்து இருந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் இன்னைக்கு விமர்சனத்துக்குள்ளாக இருந்தாங்க. இவர் வந்து காலேஜ் டைம்ல வந்து இவரை வந்து அனுரன்னு சொல்ல மாட்டாங்களா, அரவிந்த அப்படின்னு தானே சொல்லுவாங்களாம். அரவிந்த அப்படின்னா தானே இவரை தெரியுமா. அந்த டைம்ல அவர் வந்து அப்படி ஒரு பேர் சொல்லி தான் அழைக்கப்பட்டிருக்காரு. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவர் அரவிந்த அப்படின்னு தானே கூப்பிடுவாங்களாம். ஸோ ஜனாதிபதி அவர்கள் இந்த ஜனாதிபதியாகி ஒரு வருஷமும் கலந்து போயிட்டு இருக்கிற டைம்ல நம்ம நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள், நம்ம நாட்டில் ஊழல், நம்ம நாட்டில் வந்து போதைப் பொருளுக்கு எதிராக, நம்ம நாட்டில் வந்து எவ்வளவோ பிழைகள் நடக்கும் பொழுது அதற்கு எதிராக தனி ஆளாக நின்று என்ன நடந்தாலும் பரவாயில்ல எல்லாத்தையும் வந்து தூசு தட்டிட்டு தான் விடுவோம் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு எழும்பொழுதுதான் நம்ம நாட்டில் இந்த ஆட்சிக்கு எதிராகவும் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பேரணி வந்து 21ஆம் தேதி நுகேகொடையில வந்து நடந்துருந்துச்சு. நான் இன்னொரு காணொளி இன்னைக்கு பார்த்தேங்க. இந்த நுகேகொட கூட்டத்துக்கு வந்து பஸ்ல நிறைய பேரை கூட்டு வந்திருக்காங்க இல்லையா, கண்டி, அனுராதபுர, அதுக்கப்புறம் மாத்தரை, அவங்களோட ஊர் தங்கல்ல, ஹம்பாந்தோட்ட டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய ஏரியால இருந்து நிறைய பேர் பஸ்ல கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்து நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா விட்டு போயிருக்காங்க. ஏன்னா இவங்க நிறைய பேர் குடிச்சிட்டாங்கல்ல, மதுபான போத்தல்களை கொடுத்ததுனால அவங்களும் வந்து மப்புல இருந்ததுனால இவங்க விட்டுட்டு போனது கூட நிறைய பேருக்கு தெரியல. இன்னைக்கு காலையில் நான் ஷார்ட் வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். பாவம் ஒருத்தர் வந்து ஒருத்தர் கேட்குறாரு, நீங்க எங்கேருந்து வந்தீங்கன்னா மாத்தறையிலேருந்து வந்திருக்காராமா, விட்டுட்டு போயிட்டாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேமராவை பார்த்து பேசக்கூட முடியாத நிலையில ஆட்களை வந்து கூட்டு வந்துட்டார். நம்ம இதை பத்தி நம்ம அன்றைக்கு பேசியிருக்கோம். என்னன்னா, நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சியோ பேரணியோ எதிர்ப்பு கூட்டணியோ இல்லைன்னா எதிர்கட்சி ஆக நீங்க செயல்பட்டு நீங்க ஒரு எதிர் அரசியலை நீங்க வந்து பேசினாலும் மக்களை வந்து இப்படி பழுதாக்காதீங்க உங்களுடைய சொந்த தேவைக்காக அப்படின்னும் பொழுதுதான் ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்ப இது போதாம இன்னொரு விஷயம் நடந்திருக்கு, என்ன தெரியுமா? இன்னைக்கு எதிர்கட்சிகள் கூட்டணி, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி, அதுக்கப்புறம் SLPP Podujana Peramuna கட்சிகள் சேர்ந்து உதயகம்மன் பிள்ளை அவர்கள், அதுக்கப்புறம் வந்து SLPP-யினுடைய பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் அவர்கள் என்ன செய்ய போறாங்கன்னா சொல்லியிருக்காங்க.
நாங்க ஜனவரி மாசமும் இன்னொரு எதிர்ப்பு பேரணியை வந்து நாங்க நடத்த போறோம் அப்படின்னு வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப இது மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் தான் இவங்களுடைய வேலையை வந்து இவங்க வந்து காமிக்க போறாங்க அப்படிங்கறத மிக முக்கியமான விஷயம். இப்ப இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, 21st நடந்த இந்த நுகேகொட கூட்டத்துல நீங்க மதுபான போத்தல்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா குடிச்சிட்டு ஆடினதை பார்த்தாங்க இல்லையா. ஆனா அந்த சோறு கொடுத்தது, 5000 ரூபாய் காசு கொடுத்தது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்திருந்தது. ஆனா இன்னைக்கு உதய கம்மன்பில வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, எங்களுடைய கூட்டத்துக்கு வந்து நாங்க பஸ் பிடிச்சி நிறைய பேரை கூட்டிட்டு வரல, ரோட்ல போனவங்க வந்தாங்க, எங்களுடைய கட்சிகளை கட்சி ஆதரிக்கக்கூடியவங்க வந்தாங்க, இந்த அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடியவங்க வந்தாங்க, அப்படிதான் வந்தாங்களே ஒழிய நாங்க எல்லாரையுமே பஸ்ஸை பிடிச்சி கூட்டிட்டு வரல. மத்தது எங்களுக்கு எதிராக ஒரு விமர்சனம் ஒண்ணு வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. என்னன்னா, நாங்க 5000 ரூபாய் காசு கொடுத்து சோத்து பார்சலை கொடுத்து தான் நாங்க கூட்டிட்டு வந்தோம்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, நாங்க அப்படிலாம் யாரையும் கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. ஆனால் இதுல வந்து கொஞ்சம் நழுவி நழுவி போறதுதான் எஸ்ஜேபி. எஸ்ஜேபிக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்குன்னு சொல்லலாம். போகவும் வேணும், போகவும் முடியாது. மத்தது இங்க என்ன பிரச்சனைனா, கவர்மெண்டோட சேர்றதுக்கு, அதாவது இந்த ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணாலும் அந்த ஆட்கள் வந்து இவங்களை சேர்த்துக்கவும் மாட்டாங்க. தனியா நின்று வந்து எதிர்த்தாலும் வந்து இங்க பிரச்சனை தான் அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனாலும் இப்ப பிரசன்ன ரணதுங்க யாரு, எஸ்எல்பிபியோட மஹிந்தவோட மிகப்பெரிய ஒரு நல்ல சப்போர்ட்டராக இருந்தவர். அதுக்கப்புறம் ரோஹித் அபேகுணவர்தன, ஹரின் பெர்னாண்டோ அவர்கள், சாமர சம்பத் தசநாயக் அவர்கள், உதய கம்மன்பில அவர்கள், இப்படி நிறைய பேர் அன்னைக்கு போனாங்க இல்லையா. இப்ப இன்னைக்கெல்லாம் அவங்களுடைய ஃபேஸ்புக்ல நம்ம போய் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைச்சிருக்கிறதாக கட் பண்ணி கட் பண்ணி அன்னைக்கு போன அந்த மீட்டிங்கை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க. இதோட இன்னொரு விஷயம், இந்த நுகேகொட கூட்டத்துக்கு வந்து ஒரு மௌலவி வந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய விஷுவல்ஸ் வந்து வெளியாகின உடனே இன்னைக்கு வந்து இவங்களுடைய கட்சி எஸ்எல்பிபி சார்பாக ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, நீங்க வந்து மௌலவி குர்ஆன் ஓதி ஆரம்பிச்சார் அப்படிங்கிறதுக்காக அந்த மௌலவியை வந்து இந்த ஆளுங்கட்சி மிரட்டி இருக்கு, சுகீஸ்வர பண்டார அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு, மிரட்டி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் இன்னைக்கு வெளியாகி வந்துட்டு இருக்கு. அப்ப ஆக மொத்தத்துல இந்த பேரணி இதோட நிறைவுக்கு வரல, இதுக்கப்புறம் தான் இன்னொன்னு சூடு பிடிச்சு இனி எதிர் அரசியல். இப்போ ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுல, இன்னொரு 4.5 வருஷம் இருக்கு. இந்த 4.5 வருஷத்துக்குள்ள அந்த பதப்படுத்தணும், நம்ம சைடு ஆட்களை வந்து பதப்படுத்தி அடுத்த எலெக்ஷனுக்கு தயாராக்க வைக்கணும்னா இப்ப இருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணாதான் உண்டு அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராங்கான முடிவோட தான் எதிர்கட்சிகள், அதாவது 17 எதிர்கட்சின்னு சொல்றாங்க. அதாவது சுத்தி சுத்தி நம்ம பார்த்தாலும் வந்து பெரிய பெரிய கட்சிகள் இல்லை. இப்ப இதுல வந்து தமிழ் தேசிய கூட்டணி கலந்து கொள்ளல, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கலந்து கொள்ளல, முஸ்லிம் காங்கிரஸ் வந்து கலந்து கொள்ளல, மிகப்பெரிய எதிர்கட்சியான பிரதான எதிர்கட்சியான எஸ்ஜேபி வந்து கலந்துக்கல.
ஆனாலும் இதோட கலந்துகிட்டவங்க யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் இந்த உதய கம்மன்பில அவர்களுடைய கட்சி, அதுக்கப்புறம் வந்து SLPP கட்சி, இந்த ஒரு சில குட்டி குட்டி கட்சிகள் இருக்காங்க இல்லையா. விமல் வீரவங்சே இதுல கலந்துக்கலைங்க, அவர் சொல்லிட்டார் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ இது வந்து சில பேருக்கு எதிர்ப்பு பண்ணலாம், எதிர்ப்பு அரசியல் பண்ணலாம், ஆனாலும் கொஞ்சமாச்சும் மனசுல ஈரம், கல்லுக்குள்ள ஈரம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மனசுல ஈரம் இருக்கிறதுனாலதான் இந்த பேரணியில இருந்து விலகி இருக்காங்க. இதுக்கப்புறம் யாரு போய் ஒண்ணு சேர போறாங்கன்னு நமக்கு தெரியாது, பார்க்கலாம். இது போக இன்னைக்கு வந்து இனி நீங்க பஸ்ல வந்து டிராவல் பண்ணும் பொழுது நீங்க உங்களுடைய டெபிட் கார்டை கொடுத்து டிக்கெட்டை வந்து எடுத்துக்கலாம், பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அன்னைக்கே பிமல் ரத்நாயக் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தாங்க. இன்னையிலிருந்து அது அமுலாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சொன்னோம் இல்லையா, சில நேரம் நம்ம வந்து 185 ரூபாயாக இருக்கலாம் பஸ் கட்டணம், நம்ம ஒரு 200 ரூபாயை கொடுப்போம், அவன்கிட்ட மிச்ச காசு இருக்காது. அதனால அவன் நடத்துனர் என்ன பண்ணுவார்னா மறந்துடுவாரு. இப்படியான நிலைகள் வரும்பொழுது பஸ் நடத்துனருக்கும் பிரயாணிகளுக்கும் பல பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த பிரச்சனையே வேண்டாம், இப்படி ஒரு சிஸ்டம் வருது, நீங்க வந்து பே பண்ணிக்கலாம், உங்களுடைய வங்கி அட்டை மூலமாக நீங்க வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான விஷயமாக இருக்கு. அதே நேரத்துல நேற்று ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட விழாவாக தமிழகத்துல நடந்தது சரிகமப சீசன் 5 அப்படிங்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நீங்க இங்க இருந்துட்டே நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வகையில ரெண்டாவது வெற்றியாளராக நம் நாட்டை சேர்ந்த அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த சபேசன் அவர்கள் வந்து வெற்றி பெற்று இருந்தார்கள். அவருக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான பரிசு ஏதோ வழங்கப்பட்டதாக கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நம்ம நாட்டிலையும் இவங்களுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கப்படுது. ஆனால் ஒரு பெரிய அளவுல வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக தமிழகம் போன்ற இடங்களை வந்து தன்னுடைய திறமைகளை வந்து காமிக்கிறதுக்காக அங்கு உள்ள போட்டிகளை வந்து கலந்துக்கிறாங்க. சபேசன் அவர்களினுடைய குரலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய திறமை வந்து ஒரு அளப்பரியது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகா வந்து பாடியிருந்தார். நானும் நேற்று பார்த்திருந்தேன். ஒரு உயர் தொனியில அவரால் வந்து பாட முடியும் அப்படிங்கிறதான். பாடகர் SP Balasubramaniam அவர்களினுடைய மகன் SP சரண் அவர்கள் வந்து அவருக்கான ஒரு சொந்த பேண்டையும் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்திருந்தாரு. இந்த சரிகமப நிகழ்ச்சியில வந்து டைட்டில் வின்னராக சுஷாந்திகா அவர்கள் வந்து வெற்றி பெற்று இருந்ததாக நம்ம பார்த்திருந்தோம். அந்த வகையில எங்களுடைய நாடு, எங்களுடைய நாட்டை சேர்ந்த ஒருவர் தமிழகத்துல போய் எல்லாருடைய சப்போர்ட்டையும் பெற்று அவருக்கு ஒரு வெற்றி வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா எங்களுடைய நாட்டுக்கும் பெருமை அப்படிங்கிறதுக்காக சபேசன் அவர்களுக்கு CGC Talk Shop சார்பாக நாங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கறத சொல்லிக்க விரும்புறேன். இவ்வளவுதான் நான் இன்னைக்கு கொண்டு வந்த செய்தி. இன்னும் நிறைய செய்திகள் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.